வணக்கம். 20/9/2025 இன் சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன். மேச ராசி பலன். சர்வ காரியமும் ஜெயமாகும், மன மகிழ்ச்சி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசியாக இன்றைய நாள் மேச ராசிக்கு உருவாகிறது. மேச ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் சர்வ காரியமும் தடையின்றி நடக்கும். இன்றைய நாளில் மிகவும் பிரகாசமான நாள். மேச ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் காலை நேரத்தில் சற்று பொறுமை வேண்டும். பிறகு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். பரணி நட்சத்திரம் நாள் முழுக்க சற்று பொறுமையும் நிதானத்தோடும் இருக்க வேண்டிய நாள். மற்றபடி அனைத்தும் நன்மையாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரியமும் சர்வ ஜெயமாகும், மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நாள். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி பலன். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி கொடுக்கும். சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்து காரியத்திலும் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். இன்றைய நாளில் நாம் காண இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர பலன் சர்வ காரியத்திலும் வெற்றியும் மன மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். இன்றைய நாளில் உங்களுடைய ராசியில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயமாகும். ரோகிணி நட்சத்திரம் எண்ணங்கள் ஈடேறும். மிருக சீரிச நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். மற்றபடி அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி பலன். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். சிறு சிறு மன உளைச்சல்கள் இருக்கும். உற்றார் உறவினர் நண்பர்களிடம் பக்குவத்தோடும் கவனத்தோடும் பழக வேண்டிய நாள். மற்றபடி எண்ணங்கள் அனைத்திலும் தொழில் வளர்ச்சி ஏற்படும். தெய்வீக அருள், தெய்வ சார்ந்த அல்லது மூதாதையர் முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் சர்வ காரியம் ஜெயமாகும். எம்பெருமானுடைய அருள் கடாட்சம் மிகுதியாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மிதுன ராசியில் மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானம் அவசியம் தேவை. திருவாதிரை நட்சத்திர சர்வ காரியமும் நன்மையாக முடியும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பொறுமையோடு இருப்பது மிக மிக நன்று. அடுத்து நாம் காண இருப்பது கடகம், சிம்மம், கன்னி ராசியை பற்றி. நம் ஒவ்வொருத்தரும் நாளை வழிபடக்கூடிய மகாலயபட்ச அமாவாசை இன்றைய மிகவும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும்.